அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் பதினோராவது கூட்டமாக இந்த கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இந்த கூட்டத்தின் சாராம்சம் என்னவென்றால், அமைந்தகரை மக்களுக்கு நிரந்தர பட்டா வழங்க கோரி கடந்த மூன்றாண்டு காலமாக இந்த சங்கம் துவங்கப்பட்டு பலவிதமான நிகழ்ச்சிகள் அரங்கேறி உள்ளது. அதன் வாயிலாக பேரணி நடத்தி நம்முடைய பாலசுப்பிரமணியம் மாநில தலைவருடன் சேர்ந்து இந்த சங்கம் திரு முத்தரசன், திருமாவளவன் போன்ற தலைவர்கள் மூலமாக எங்களுடைய அமைந்தகரை மக்களுக்கு பட்டா கிடைக்கும் விதமாக அந்த பேரணியில் கலந்து கொண்டோம். அதுபோல இருபத்தி ஆறு பேரை சுட்டு வீழ்த்திய பெகல்காம் அந்த சோக நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லோரும் மன வருத்தத்தோடு அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பங்கேற்றோம். அதற்கு பிறகு நீதி கிடைக்கும் வகையிலே நம்முடைய இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் முப்படை தளபதிகள் சேர்ந்து இராணுவ மரியாதை செய்யும் விதமாகவும் இராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாகவும் இந்த கூட்டத்தை நாங்கள் அரங்கேற்றி இருந்தோம். அதன் அடிப்படையிலே இந்திய மண்ணிற்காக போ உயிர் நீத்தவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும், தன்னுடைய உயிரை எல்லையிலே தன் குடும்பத்திற்காக போராடாமல் நாட்டில் உள்ள மக்களுக்காக போராடுகின்ற ஒவ்வொரு இராணுவ வீரனுக்கும் எங்களுடைய அமைந்தகரை மக்கள் சங்கத்தின் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களை இதன் மூலம் தெரிவித்து கொண்டு, நேற்றைய தினம் எங்களுடைய பகுதிக்கு வருகை தந்த நம்முடைய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பூங்கொத்து வழங்கினோம். அதனைத் தொடர்ந்து தாய்மார்களும் இஸ்லாமிய சகோதரிகளும் எங்களுடைய பகுதியின் கோரிக்கை மனுவான பட்டா மனுவை அவரிடத்திலே கொடுத்தார்கள். அதை இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு அவர் அன்பாக அதை பெற்றுக்கொண்டு, உண்மையாக உங்களுக்கு நான் பட்டா வழங்க ஏற்பாடு செய்கிறேன் என்ற வகையிலே அவருடைய சிரிப்பு அமைந்திருந்தது. ஆகவே அதை வைத்து நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுடைய பகுதிக்கு பட்டா கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதற்கு அரும்பாடுபடுகின்ற எங்களுடைய பகுதியின் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் அவர்களுக்கும் அவருடைய மகனாகிய திரு கார்த்திக் மோகன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை, நெஞ்சார்ந்த நன்றியை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்வதில் எங்கள் சங்கத்தில் உள்ள அனைவருடைய சார்பாக இந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு மேலாக எங்களுடைய பகுதிக்காக அரும்பாடுபடுகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அந்த இயக்கத்தை சார்ந்த பெரிய பிரமுகர்களுக்கும் இதன் மூலமாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் அனைவருடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் இந்த பட்டா என்கின்ற ஒரு நிகழ்வு அரங்கேறும், இந்த மக்களுக்கு அந்த பட்டா கிடைக்கும். இவர்கள் அனைவரும் பாடுபட்டால்தான் பட்டா கிடைக்கும். தனிமனிய தனி மனிதன் ஒருவனாகிய நான் இதற்கு பாடுபட்டால் அந்த பட்டா கிடைக்காது. ஆகவே இவர்களுடைய ஒத்துமையோடு அந்த பட்டா கிடைப்பதற்கு இங்கு அகிம்சை முறையிலே, காந்தியவாதி முறையிலே, அன்பான முறையிலே எங்களுடைய கோரிக்கைகளை என்றென்றும் அரசாங்கத்திற்கு நாங்கள் பணிவான முறையிலே எங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறோம். பலர் பலர் விதமான கருத்துக்களை பல பலர் பல பல விதமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கூட, கடந்த காலங்கள் தேர்தல் காலத்தில் கூட பலவித கருத்துக்கள் இங்கு நிலவும் பொழுது, அரசாங்கத்திற்கு எதிரான வகையில் எங்களை செயல்பட சொல்லும் பொழுது கூட, அரசாங்கம் நமக்கு என்றென்றும் மக்களுக்காக செயல்படக்கூடிய அரசாங்கம், அதை எதிர்த்து நாங்கள் எந்த காலத்திலும் போராட மாட்டோம். எங்களுடைய கோரிக்கையான பட்டா பெறுகின்ற கோரிக்கையை நாங்கள் அமைதியான முறையிலும் அன்பான முறையிலும் தான் கேட்டு பெறுவோம் என்று இந்த சங்கம் இன்றைய தினம் வரை அன்பான முறையிலே போராடி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட இணை ஆணையரும் துணை ஆணையரும் காவல்துறை ஆய்வாளரும் இவர்களெல்லாம் கேட்டுக்கொண்டதின் பேரில் முதல்வர் வரும் பொழுது அந்த அந்த புரோட்டோகால் என்கின்ற ஆங்கில வார்த்தை நடைமுறையைப்படுத்தி அதற்கு அடுத்தது நீங்கள் சொல்லக்கூடாது, அதனுடைய காவல்துறையின் அறிவுரைப்படியும் அவர்களுடைய கட்டுப்பாட்டின்படியும் தான் நீங்கள் அவரை சந்திக்க வேண்டும் சொல்லும் பொழுது கூட நாங்கள் எல்லோரும் அதற்கு உட்பட்டு தான் நின்று கொண்டிருந்தோம். தமிழக முதல்வர் அவர்களால் கையசைத்து எங்களை வர கூப்பிடும் பொழுதுதான் நாங்கள் சென்றோம். ஆகவே என்றென்றும் இந்த சங்கம் அகிம்சை முறையிலே அன்பான முறையிலே எங்களுடைய பட்டாவை எப்பொழுதும் நாங்கள் பெறுவதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய பகுதி மக்களும் அப்படிதான் இருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு உழைக்கின்ற மேலே இருக்கின்ற சில அதிகாரிகளும் எங்களுக்காக உழைக்கின்றார்கள், நன்றாக தெரிகிறது. இதற்கு வருவாய்த்துறை அமைச்சரிடமும் அவரு கீழே பணிகின்ற குழுக்கள், அதாவது முதலமைச்சரால் உருவாக்கப்பட்ட குழுக்கள் இங்கே வந்து போன வாரம் இங்கே சில தினங்களுக்கு முன்னால் வந்து அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினரோடு தாசில்தார், டிஆர்ஓ போன்றவர்கள் எல்லாம் வந்து இங்கே அனைத்து விதமான ஆவணங்களையும் பார்த்து அவர்கள் வாங்கி சரி செய்து உங்களுக்கு பட்டா கண்டிப்பாக கிடைக்கும், உங்களிடம் இருக்கின்ற ஆவணங்கள் எல்லாம் முறையான ஆவணங்கள், ஏதோ ஒரு சில தவறு நடந்து விட்டது, உங்களுக்கு பட்டா வழங்க நாங்கள் மேலிடத்தில் எடுத்துரைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியான தருணத்தை நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக செயல்படுத்த இன்றைய தினம் கூட்டத்தின் வாயிலாக அனைவருக்கும் தெரிவிக்க தெரிவித்தோம். ஆகவே இந்த கூட்டம் சிறப்பாக நடந்தது. முதல்வருக்கும் நன்றி தெரிவித்தோம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான்கு நாட்களுக்கு முன்னால் வந்திருந்தார். அவரையும் பார்த்து நாங்கள் பூங்கொத்து வழங்கியிருந்தோம். அதுபோல இரண்டு பேரையும் ஒரே நேரத்தில் சந்தித்தது எங்களுடைய சங்கத்திற்கு பெரிய வலிமையை சேர்த்தது போல் இருக்கிறது. இந்த இருவரும் எங்கள் மேல் அன்பு காட்டி அக்கறையுடன் இந்த அமைந்தகரை மக்கள் மிகவும் அமைதியானவர்கள், எந்த ஒரு விஷயத்தையும் மிக எளி எளிதாக அணுகுகிறார்கள் என்ற நல்ல பெயரோடு முதல்வரும் துணை முதல்வரும் செவிசாய்த்து எங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். முதல்வர் அவர்களுடைய திட்டங்கள் எல்லாம் வரவேற்கக்கூடிய திட்டங்களாக இருக்கிறது. இது எங்களுடைய பகுதிக்கு பட்டா கிடைக்க வேண்டும், இதன் மூலம் இதையெல்லாம் சொன்னால்தான் பட்டா கிடைக்க வேண்டும் என்று பலர் இந்த இந்த இணையதளத்தின் வாயிலாக பார்ப்பவர்கள் முதல்வரை குறை கூறுவதோ முதல்வர் மேல் சாடி பேசுவதோ கூடாது என்று சொல்லவில்லை. ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் சுதந்திரம் உண்டு, எல்லோருக்கும் உரிமை உண்டு. ஆனால் ஒரு தலைமை என்ன செய்கிறது, அந்த தலைமை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நன்றாக கூர்ந்து கவனிப்பவர்கள் அதை கூர்ந்து கவனிப்பார்கள். எதற்கு சொல்கிறேன் என்றால், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு பெண் இரும்புக்கரம் நீட்டி இந்த நாட்டை நல்ல விதத்திலே வழி செய்து ஆளுமையோடு வாழ்ந்தார்கள் என்பது நாம் அறிவோம். அதற்கு பிறகு ஒரு மனிதனாக, ஒரு ஆண் மனிதனாக பெண்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும், குறிப்பாக மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவது, இது போன்ற பல மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவது, அதற்கு பிறகு இந்த இலவச பேருந்து, அதுபோல மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் இந்த அரசு, இப்பொழுது அமைத்த அரசு பெண்களுக்காகவே நடத்தப்படுகின்ற அரசு என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஆகவே பெண்கள் எல்லாம் ஒரு சிலர் இணையதளத்தின் வாயிலாக பல கருத்துக்களை சொன்னாலும் தமிழக முதல்வர் பெண்களுக்காக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்ற சாதனை அனைவராலும் வரவேற்கப்படக்கூடிய சாதனை. ஆகவே அந்த சாதனையை இந்த ஜனநாயக நாட்டில் சங்க தலைவராகவும் ஒரு ஓட்டுரிமை பெற்ற தனி மனிதனாகவும் இந்த ஆட்சியை நான் மனதார பாராட்டுகின்றேன். அதுபோல பட்டா வழங்குவதிலும் மிக மிக துரிதமாக செயல்பட்டு இன்றைக்கு வருவாய்த்துறை அமைச்சரான Thiru K K S S Ramachandran அம்மா அவர்களையும் தலைமைச் செயலர்களிடம் எடுத்துரைத்து அதற்கு ஒரு குழு அமைத்து மூன்று மாதம் நான்கு மாதத்துக்குள்ளே இந்த பட்டா அனைவருக்கும் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று முதல்வர் வாய் மூலமாக உத்தரவிடவில்லை.
நீதிமன்றத்தின் வாயிலாக ஒரு ஆணையை பிறப்பித்து அந்த ஆணையை செயல்படுத்தி இருக்கிறார். இது வரவேற்கக்கூடிய விஷயமா இல்லையா என்பது உங்களுடைய கவனத்திற்கே, ஊடகத்தார் கவனத்திற்கே விட்டு விடுகிறேன். ஒரு பட்டாவை கொடுங்கள் என்று சொல்வதற்கும் அந்த பட்டாவை சட்டமன்றத்திலே ஜோசப் சாமுவேல் அவர்கள், அம்பத்தூர் ஜோசப் சாமுவேல் அவர்கள் எடுத்துரைத்து பேசுகிறார். இது போல ஒரு எம்எல்ஏ, அதே கட்சியில் இருக்கின்ற எம்எல்ஏ முதல்வர் திமுகவில் இருக்கிறார். அதே திமுகவில் இருக்கின்ற அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல் இந்த தமிழ்நாட்டு மக்களின் கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார். இது இது எந்த இயக்கத்தில் நடக்கும்? நான் பார்த்தவரை எந்த இயக்கத்திலும் அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டார்கள். சட்டசபையில் ஜோசப் சாமுவேலு அவ்வளவு ஒரு அருமையாக இந்த தமிழ்நாட்டு மக்களின் நியாயமான கோரிக்கையான பட்டா கோரிக்கையை பற்றி பேசியது உண்மையிலேயே மனமார்ந்த நகிழ்ச்சி. இந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று சொன்னால், முதல்வர் எவ்வழியோ அதை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் அது வழியே செல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த தலைமை எப்படி இருக்கிறது என்பதை நாம் நம் நன்கு அறிய வேண்டும். அதில் இருக்கின்ற அமைச்சர்கள் எல்லாம் அவருடைய காலின் கீழே இருக்கிறவரெல்லாம் தவறு செய்தால் அதையும் சுட்டி காட்டுகிறார். ஒரு தவறு செய்பவர்கள் நேராக சுட்டி காட்ட மாட்டார். எந்த முதல்வரும் தனிப்பட்ட முறையிலே அழைத்து இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று தான் சொல்லுவார். ஆனால் இப்போ இருக்கின்ற ஊடகங்களும் இப்போ இருக்கின்ற மனிதர்களும் நேரடியாக வந்து ஒரு ஒரு வீட்டுக்கு போய் முதல்வர் பேசிட்டு கொண்டு இருக்க முடியும். நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன், அந்த தப்பு செஞ்சுட்டேன். ஒரு சட்டமன்ற வீட்டுத்திலே வீட்லேயே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சித்தப்பன் பெரியப்பா மாமா மச்சான் அத்தை மாமின்னு வீட்டு உள்ளேயே ஆயிரம் சண்டை இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டையே வழி நடத்துகிற ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை சிக்கல்கள் இருக்கும். அதை தாண்டி டெல்லியில் இருக்கிற பிரச்சனை, அதை தாண்டி கவர்னர்கிட்ட பிரச்சனை, எந்த பிரச்சனையும் ஒரு தமிழ் ஒரு தனி மனிதன் முதல்வர் எப்படி பார்ப்பாரு? அதனால அவர் எதுலேயும் குறை சொல்ல முடியாது. நாங்கள் வந்து எங்கள் சைடில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் சொல்கிறோம். அவர் கேட்டு அதை முறைப்படுத்தி இன்னைக்கு பட்டா கொடுத்து ஜீவோ பாஸ் பண்ணியிருக்கார். அது ஏழை எளியவர்களுக்கு கிடைக்குதுனாலே எங்களுக்கு சந்தோஷம்தான். அந்த வகையில் வரும்போது எங்களுக்கும் அந்த பட்டா கிடைக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோமே தவிர, அவங்களுக்கு ஏன் கொடுத்தீங்க, இவங்களுக்கு ஏன் கொடுக்கல, அவங்க இந்த இனத்தை சார்ந்தவங்க அந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படிலாம் இதில் கிடையாது. அவர் பொதுவாக பட்டா கொடுங்கன்னு சொல்லிட்டாரு, எல்லாருக்கும் கொடுங்க. இதில் ஆட்சேபனையற்ற நிலங்கள் ஆட்சேபனையற்ற நிலங்கள்னா இதெல்லாம் பிரித்து பார்த்து பார்த்து போகிறதுக்கு பல காலம் ஆகும். இருக்காங்களா? இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்காங்களா? அவங்க எதன் அடிப்படையில் இருந்தாங்க? எத்தனை ஜனநாயக ஓட்டுரிமை பெற்றிருப்பீங்க நீங்கள், எந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும். இன்னைக்கு தமிழக முதல்வர் இவரை கேள்வி கேட்கணுன்றீங்க. அப்போ இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் எங்க எங்கள் ஓட்டெல்லாம் வாங்கிட்டு தானே இருந்தாங்க. அவங்க ஏன் பட்டா கொடுக்கல? எங்களோட நிலத்தன்மை அவங்களுக்கும் தெரியும்ல. அதனால வந்து இது இது வந்து தமிழக முதல்வர் கவனத்திற்கு நீங்க கேட்ட கேள்விக்காக இந்த பதில். உண்மையிலேயே பட்டா வந்து தமிழக முதல்வர் அந்த அரசாணையை பிறப்பித்து அவங்களுக்கெல்லாம் கிடைக்கணும்னு வழிவகை செஞ்சிட்டார். இனி அடுத்த அடுத்த இருபத்தி ஆறு வந்து அவர் சுலபமா எல்லாருக்கும் பட்டா கிடைக்க வழிவகை பண்ணுவார். ஆனா நேர காலங்கள் வந்து அவருக்கு வழி கொடுக்கல. இந்த அஞ்சாறு மாசத்திலேயே பல இடங்கள்ல பட்டா கொடுத்துட்டாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க, ஊடகவியலரும் அதெல்லாம் பார்த்துருக்கீங்களே இல்லையா? நான் சொல்ல வேண்டியதில்லை.
வில்லிவாக்கம், இப்போ ஏன் அரும்பாக்கத்தில் பக்கத்தில் இருக்க அரும்பாக்கத்தில் பட்டா கொடுத்துருக்காங்க. முறை முறையாக எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்டு வராங்க. இப்போ அமைந்தகரை வந்து டிஆர்ஓ இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதனால் பட்டா கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு. பட்டாவே கொடுக்காம இருந்த இடத்துக்குலாம் இப்போ பட்டா கிடைச்சிருக்குல்ல, ஏதோ ஒரு வகையில் பட்டா பெற்றிருக்காங்கல்ல. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை பெருசாக விரிவடைஞ்சு எல்லாருக்கும் பட்டா கிடைக்கிற வகையில் இப்போ இப்போ தான் ஒரு மூன்றா மூன்று மாதங்களுக்கு முன்னாடி தான் இந்த குழு அமைச்சார். உடனே அந்த குழு செயல்படுது. இந்த ரெண்டு மாதம் எல்லாம் வந்து அங்கங்கே எல்லா அதிகாரிகளும் போகிறாங்க வராங்க எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நடக்குது. பட்டா கொடுக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எல்லார்கிட்டையும் சொல்லி இதை பண்ணுங்கன்றாரு, திரு தளபதி அவர்களும் பண்ணுங்கன்றாரு. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் பட்டா கிடைக்கும். தமிழ்நாட்டில் மக்கள் எல்லாம் உண்மையாகவே நேர்மையாகவே இந்த அரசுக்கு நல்ல உதவி செய்யணும்னா கண்டிப்பாக அவங்க மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டால் போதும். பட்டா உண்டுன்ற விஷயம் எங்களுக்கு எங்கள் காதுகளுக்கு வந்தால் போதும். எங்களுக்கு இதன் மூலம் பட்டா கிடைச்சா தமிழக முதல்வர் மீண்டும் முதல்வராக வேண்டும் என்று எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வேண்டுதலையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.